Mega tv நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த முறை வந்து இந்த இனக்கவர்ச்சியை வென்று திருமணம் வரைக்கும் எப்படி இருக்கணுன்றதை பார்த்தோம். இப்போ திருமணம் திருமணம்ன்றது பெண்களுக்கு சரியான வயசு இருபத்தோரு வயசு. இருபத்தோரு வயசுக்கு முன்ன செய்யக்கூடாது. அப்போ தான் அந்த இடுப்பு எலும்பு கூடு விரிவடைஞ்சு பிரசவத்துக்கு பிரச்சனையை, இல்லற வாழ்க்கைக்கு பிரசவத்துக்கு எல்லாத்துக்குமே தயாராக இருக்கும். அதுக்கு முன்னே நம்ம பண்ணுறது நல்லதில்லை. அதுவும் இல்லாமல் அந்த கருவை தாங்குகிற சக்தி கூட அந்த சின்ன வயசில் இருக்காது. ஸோ இந்த கல்யாணன்றது வர்றப்ப என்ன செய்வாங்க, எல்லாருமே அந்தந்த பெண்ணுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு அவங்க சொந்தக்காரங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கெல்லாம் கொடுத்து ஜாதகத்தை விசாரிப்பாங்க. அது அவங்களுடைய குடும்ப பழக்கம். அது வந்து ஜாதகம் பார்க்கறது தப்புன்னு நம்மளுக்கு சொல்கிறதுக்கு உரிமை கிடையாது. பார்க்காம நீங்கள் வந்து சீர்திருத்த திருமணம் செஞ்சுக்கிறீங்கன்னா அது உங்கள் குடும்ப பழக்கம். ஆனால் பொதுவாக செய்கிற விஷயங்களை வந்து நாம் தடுக்கக்கூடாது. அந்த ஜாதகம் பார்த்துட்டு அதுக்கு பொருத்தமானவங்க, ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது வந்து நெருங்கிய உறவு முறைகளில் கல்யாணம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் அது வந்து குழந்தை பேர் குழந்தை பிறக்கிறப்போ குழந்தைக்கு ஊனம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அந்த நெருங்கிய உறவுகளுக்குள்ளே இருக்கிற நோய்கள் எல்லாம் சேர்ந்து அந்த குழந்தையை பாதிக்கும். அதனால் தாய்மாமனை கட்டுறது, அத்தை பையனை கட்டுறது, மாமா பொண்ணை கட்டுறது, இதெல்லாம் கொஞ்சம் சயின்டிஃபிக்காகவே மருத்துவ ரீதியாகவே வேணான்னு சொல்லி எல்லா நாடுகள்லேயுமே ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நெருங்கிய உறவுகள் இல்லாமல் கொஞ்சம் தூரத்து உறவுகளில் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச திருமண பையன்கள் அமைஞ்சாங்கன்னா நாலு பேர்கிட்ட விசாரித்து, ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு ஈவெண்ட், ஒரு ச ஒரு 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 ஃபங்க்ஷன் உடனே நடந்துடணும். அதுக்காக அரைக்குறையாக ஏதோ பார்த்து விசாரித்து கூட மடமடன்னு ஒரு கல்யாணத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் அது பின்விளைவுகள் கல்யாணத்துக்கு பிறகு நம்ம மாற்றிக்க முடியணும்னா கண் கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் பொறுமையாக விசாரித்து நாலு இடம் பார்த்து செய்யலாம். ஒருவேளை பையனோ பொண்ணோ காதலில் விழுந்திருந்தீங்க, ரொம்ப நாளாக அவங்களுக்கு அது இருக்குதுன்னு சொன்னால் பொறுமையாக இருந்து பெற்றோர்களை மனம் வச்சு சம்மதிக்க வச்சு அதுக்கப்புறம் அந்த திருமணத்தை நீங்கள் செஞ்சுக்கலாம். செஞ்சுக்கலையா உங்களுக்குன்னு உறவினர்கள் இருப்பாங்க. இதை பாருங்கள், நாங்கள் இத்தனை பத்து வருஷமாக காதலிக்கிறோம், நாங்கள் வந்து எவ்வளோ எப்போ வேணாலும் ஆனாலும் நான் வந்து இவரை தான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறேன், இல்லை இந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணணும். அந்த வெயிட் கூட பண்ணாமல் எடுத்தேன் கவுத்தேன்ற முறையில் நான் நினச்சது இதுதான், என் படிப்பு முடிஞ்சது, நான் வேலைக்கு போயிட்டேன், நான் சம்பாதிக்கிறேன், இனி நான் உங்களை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, நான் நினச்சது நான் செஞ்சுக்குவேன் அப்படின்னு போகிறவங்களும் இருக்காங்க. படிப்பு முடிக்காமல் வேலைக்கும் போகாமல் காதல் மட்டும்தான் வேணும்னு சொல்லிட்டு ஓடுறவங்களும் இருக்காங்க. இதனால் பாதிக்கப்படக்கூடியவங்க பெற்றோர்கள் தான். அதனால் நான் சொன்ன இந்த ரெண்டு முறையில் கல்யாணம் நல்லபடியாக பார்த்து செய்கிறத பெற்றோர் அனுமதியோட, சுற்றம் சூழலோட, நண்பர்களோட சந்தோஷமாக கல்யாணம் நடக்கணும். எல்லாருடைய வாழ்த்துக்களும் கிடைக்கும். அந்த கல்யாணத்தை வெற்றிகரமாக நடத்தி மு கல்யாண வாழ்க்கையை நீங்கள் பிறகு எப்படி நடத்த முடிக்கணும் அப்படின்றது உங்கள் கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல். இதில் வந்து மூணாம் பர்சன், தேர்ட் பர்சன் வரக்கூடாது. ஆனால் எடுத்த உடனே எல்லாருக்குமே கணவன் மனைவிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கணும் சந்தோஷமாக. இன்னும் சொல்லப்போனால் ஈவன் காதலிச்சவங்க கூட கல்யாணம் ஆனப்புறம் பார்த்தோம்னா அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்கும். ஏன்னா அந்த காதலிக்கிற நேரம் மட்டும்தான் அவங்க பார்த்துக்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்களுக்கு யார் எப்படின்னு தெரியாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒன்றா வாழறப்ப தான் ப்ளஸ் மைனஸ்கள் நிறைய தெரியும். காதலிக்கிறப்போ வெறும் ப்ளஸ் மட்டும்தான் தெரியும், மைனஸ் சுத்தமாக தெரியாது. ஸோ அந்த லவ் பண்ண பண்ணிட்டு குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்போ ரெண்டு ம ப்ளஸ்ஸுங்களும் மைனஸுங்களும் ரெண்டும் புரியிறப்போ அதில் மைனஸுகள் ஜாஸ்தி ஆகிறப்ப பெண்ணோடைய மனசு ரொம்ப கஷ்டப்படும். அதை வந்து பெண்ணுடைய பெற்றோர் ஆகட்டும் பையனுடைய பெற்றோர் கூட தன் பையன் பக்கம் தப்பு இருந்தால் பெண்ணுக்கு மருமகளுக்கு ஆதரவாக பேசி அந்த பக்கம் தப்பு இருக்குது அதை நாங்கள் சரியாக்கிறோம்னு சொல்லிட்டு உறுதி கொடுத்து அவனை உட்கார வச்சு பேச வைக்கணும். ஸோ அந்த ரெண்டு பக்கம் உறவுகளும் ரெண்டு பேருடைய நலனை அக்கறை வச்சுக்கிட்டு அவங்க பக்கம் சின்ன சின்ன விஷயங்கள் இருந்ததுன்னா அதை பேச வைக்கணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு இதில் பார்த்தேன், ஒரு ஒரு மெசேஜ், ப கல்யாணமான பத்தாவது நிமிஷத்தில் டைவர்ஸ் ஆயிருக்கு துபாயில் ஒருத்தருக்கு. ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி கல்யாணம்னா நாளைக்கு டைவர்ஸுன்னு வருது, இல்லை மூணு மாதத்தில் வருது, ஆறு மாதத்தில் வருது. எல்லாம் அந்த காலத்தில் ஏழு குழந்தைங்க எட்டு குழந்தைங்கள்லாம் பெற்றுக்கிட்டு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம்லாம் வாழ்ந்துக்கிட்டு, இது இப்போ கூட கேரளாவில் ஒரு தம்பதி எண்பத்தி ரெண்டாவது கல்யாண நாளை கொண்டாடி இருக்காங்க. அவங்கள பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. சாதாரணமாக ப பத்து வருஷம் வாழ்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இதில் இந்த தம்பதிகள் ரெண்டு பேரும் எண்பத்தி ரெண்டாவது கல்யாண நாளை கொண்டாடி இருக்கிறாங்க. அவருக்கு நூறு, அந்த அம்மாவுக்கு தொண்ணூற்றி ஒம்பது வயசு. ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் படித்தாங்களாம். பெரியவங்க தான் அரேஞ்ச் பண்ண கல்யாணம். இதுதான் சிறப்பான வாழ்க்கைன்றது. இந்த மாதிரி வாழ்ந்து காட்டணும். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சாயந்தரத்துக்கு வந்து சீக்கிரம் வரல, சொன்ன டைமுக்கு சீக்கிரம் வரல, தியேட்டருக்கு சீக்கிரம் கூப்பிட்டுன்னு போகல, பீச்சுக்கு கூப்பிட்டுன்னு போகிறேன்னு சொல்லி கூப்பிட்டுன்னு போகல, மாலுக்கு கூப்பிட்டுன்னு போகலை, ஃபோன் வந்து நான் இத்தனை வாட்டி ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்கலை. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபோன்லேயே சிஐடி மாதிரி கண்காணிக்கிறாங்க ஒய்ஃபுங்க. அவங்க இருக்கிற ஆம்பளைங்க வேலைக்கு போகிற இடத்துல அத்தனை அத்தனை ஃபோன் எடுக்க முடியாது அவங்களால. அப்போ வேலைக்கும் போகணும், பணமும் கொடுக்கணும், ஆனால் உன் கண்காணிப்புலேயே எப்பவும் இருக்கணும். எப்படி முடியும் அது? அதுக்கு அப்போ நீ வேலைக்கே போகாமல் வீட்டோட புருஷனை வச்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அந்த பெண்கள் வந்து ரொம்ப பொசசிவாக வளர்க்கப்படுறாங்க. அந்த அந்த மாதிரி வளர்க்கப்படுற பெண்கள் எல்லாம் இந்த புருஷனை இருபத்தி நாலு ஒன் ஹவருக்கு ஒரு வாட்டி ஃபோனில் அவர் பேசிக்கிட்டே இருக்கணும். ஈவினிங் ஆஃபீஸில் அஞ்சு அஞ்சரை மணிக்கு கிளம்புனாருன்னா கரெக்டாக ஆறு மணிக்கு வீட்டில் இருக்கணும். ஆறரை மணிக்கு வந்தால் ஏன் ஒன் ஹவர் லேட்டு? இந்த மாதிரி விஷயங்கள் ஆகும். நாளாக நாளாக கொஞ்சம் கணவன் மனைவி கிட்டும் மனைவிக்கு கணவன் மேலேயும் வெறுப்படைய வச்சிடும். ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, திடீர்னு பெரிய முடிவாக டைவர்ஸுக்கு போயிடுறாங்க.
சில விஷயங்கள், சில ப்ரைவேசியான விஷயங்கள் அவங்களுக்கு ஆஃபீஸில் சில தொல்லைகள் இருக்கும், சில கஷ்டங்கள், சில அவமானங்கள், சில பிரச்சனைகள், இதெல்லாம் அவங்க பார்க்க நேரிடும். இதையெல்லாம் உனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த என் ஆஃபீஸர் என்னை இப்படி நீங்கள் அவமானப்படுத்தி திட்டாரு, நான் இந்த மாதிரி இந்த விஷயம் செய்யலை, சொன்ன வேலையை, அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு எந்த பையனும் விரும்ப மாட்டான். ஆனால் நீ இருபத்தி நாலு மணி நேரம் அப்சர்வேஷனில் காலையில் போனால் ராத்திரி பத்து மணி வரைக்கும் உன் கூடவே இருக்கணும்னு சொன்னால் அவர் எதுக்கு நீ வேலைக்கு அனுப்புகிற? புருஷன் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் மடியிலே உட்காந்துருக்கணும், ஆனால் சம்பாரித்து கொடுக்கணும். எப்படி முடியும்? வெளியில் அனுப்புனா தான் சம்பாரித்து கொடுக்க முடியும். அதை வந்து சில பல பெண்கள் புரிஞ்சிக்கிறது இல்லை. பையன்கள் என்னன்னா வேலைக்கு போகிறாங்கன்னா அதில் முழுகிடுறாங்க சுத்தமாக. அந்த வேலைகளுக்கு அந்த சம்பளத்துக்கு நியாயம் செய்யணும், வாங்குகிற சம்பளத்துக்கு ஒரு நியாயம் செய்யணும், அந்த வேலைகள் செய்கிறாங்க. இந்த மாதிரி இவர் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்கிறதில்ல, சாயந்தரம் ராத்திரி வரைக்கும் இருக்கிறது இல்லைன்னு சொல்லி டைவர்ஸுக்கு போகிறவங்கள நிறைய பேரை நான் பார்த்துட்டேன். வேறு வழி என்ன இருக்குது? வேலைக்கு போய் தானே ஆகணும். நீயும் வேலைக்கு போனீங்கன்னா அந்த வேலையினோட வழி தெரியும். சரி, ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு ஒரே இடத்துல வேலை செய்யுதுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் வெளியில் வேலைக்கு போகிறீங்கன்னா ஃபோன் இருக்குது, அதில் கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு இந்த டைமுக்கு இங்கே வந்துட்டு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக போ ஒரு நல்ல மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுட்டு வீட்டுக்கு வந்து நல்லபடியாக பேசி, சமையல் செய்கிறீங்களா, நீ நீ செய்ய ஆரம்பி, நான் ஹெல்ப் பண்ணுறேன், இல்லை நான் ஆரம்பிக்கிறேன் நீ ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறது தப்பே கிடையாது. இதை வந்து அவன் கிச்சனில் வேலை செய்கிறான், அவன் வந்து பொண்டாட்டிக்கு வேலை செய்கிறான் அப்படின்னு பேசுகிறவங்களும் உண்டு. அது தப்பு. ஏன்னா எல்லாருமே இயல்பு, அவங்கவுங்க விஷயங்கள்லாம் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறதுனால அவங்கவுங்க அதை ஷேர் பண்ணிக்கிறாங்க. அவங்க அந்த ஒர்க்குங்களை அவங்க ஷேர் பண்ணிக்கின்னு செஞ்சுக்கணும். அவங்க அவங்களுடைய புரிதலோட அவங்க ஷேர் பண்ணிக்கிட்டு மனதளவில் அவங்க அண்டர்ஸ்டாண்டிங், ஒருத்தர் மேலே ஒருத்தர் நல்ல அபிப்பிராயத்தை நல்ல அபிப்பிராயத்தை வச்சுக்கிட்டு, தேவையில்லாமல் இவர் இந்த மாதிரி சொல்ல மாட்டார், தேவையில்லாமல் இந்த பொண்ணு இந்த மாதிரி சொல் பேசாது அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கிக்கிட்டு வாழ்ந்தீங்கன்னா எதுக்கப்புறம் டைவர்ஸுக்கு போனோம்? இதையெல்லாம் மீறி எக்ஸ்ட்ரீமாக ஒரு விஷயம் இருக்குது. அது வேற. பொண்டாட்டி கொஞ்சம் தன்னை விட அதிகமான நிலையில் பேர் புகழை எடுத்தா, இல்லை தன்னை விட அதிகமான முறையில் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தா, இல்லை தன்னை விட அதிகமான தன்னை எதிர்பார்க்காம அவங்க தனியாகவே நல்ல பேர் எடுத்து உடச்சி வாழ்ந்துக்கிட்டு தன்னை எதுலேயுமே எதிர்பார்க்கலன்னு சொன்னால் அப்போது வந்து பிரச்சனைகள் செய்கிற ஆண்களும் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் மன உளைச்சல் கொடுத்து தானாக ஏதாவது செய்து கொள்ளுமான்ற அளவுக்கு கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் அந்த மாதிரி செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இப்போ நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது இல்லையா, இதெல்லாமே வந்து வேலைக்கு போகிற விஷயத்த வச்சு அம் அதே நேரத்தில் அவர் வந்து அம்மாவை போய் பார்க்கணுமுன்னா என்கிட்ட சொல்லாமல் போய் அவர் அம்மா பார்க்கக்கூடாது. ஒரு தாய் தன் குழந்தைய பெற்று வளர்த்து ஆளாக்கி இருபத்தேழு வருஷம் கழிச்சு உனக்கு புருஷனாக கொடுக்குதுன்னா அந்த புருஷன் வந்து அவங்க அம்மாவையே உன்னை பர்மிஷன் கேட்டுட்டு போய் பார்க்கணும். இது எந்த ஒரு நியாயம்? இது எந்த இடத்துல இது பொருந்தும் இது? ஆனால் நீ உன் அம்மாவை நீ இருபத்தி நாலு மணி நேரம் வீட்லேயும் வச்சுக்கலாம், நீ எப்பவும் போய் பார்த்துக்கலாம். இது ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக யோசிங்க. இந்த டைவர்ஸு, மென்டல் டிஸார்டர்ஸு, இந்த மாதிரி பிரச்சனைகள், நாலு பேர் பஞ்சாயத்து பண்ணுறது, இதெல்லாம் எதுவும் இல்லாமல் உங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நியாயமாக நடந்துக்குங்க. தாய் நான் மாமியாரை வந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு அதுக்கு பின்னாடி முதுகில் குத்துறதை விட நீ மாமியாரை மாமியாரனே கூப்பிட்டுக்கலாம். மேலோட்டமாக அந்த ஆக்ஷனே தேவையில்லை.
அதே மாதிரி நீ எனக்கு மகள் மாறின்னு சொல்லிட்டு மாமியார் நினச்சிக்கிட்டு அது வே வேதனைப்பட்டுக்கிட்டு அந்த அம்மா பண்ணுறத விட மருமகள் என்றைக்கும் மகளாகாது, அது உண்மை. மாமியார் என்றைக்கும் தாயாகாது, அதுவும் உண்மை. ஆனால் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்துக்கிட்டு ரெண்டு பேர் குடும்பத்தையும் நல்லபடியாக பேலன்ஸ் செஞ்சு ரெண்டு பேரையும் சமமாக பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன செய்யணுமோ மரியாதைகள் அதெல்லாம் செய்துக்கணும். இல்லை வசதியானவங்களாக இருந்தால் மனைவி சொல்கிறாங்கன்றதுக்காக சொத்துக்காக அவங்கள டார்ச்சர் பண்ணுறது அதுவும் நடக்குது நிறைய. சொத்து இல்லாதவங்களாக இருந்தால் அவங்களால வேலைக்கு எந்த அவங்களுக்கு வே ஒரு வேளை சாப்பாடு போட்டு தானே செலவு பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறது. இப்போ சம்பாதனை இல்லாத மாமியாராக இருந்து புள்ள மேலே ஆதாரப்பட்டு வாடுறதா வாடுறதா இருந்தால் இந்த காலத்தில் அவ்வளோதான் கதி. அவங்க காப்பாற்றுறவங்களே முதியோர் இல்லத்தில் போய் உட்காரணும், இல்லை காசி ராமேஸ்வரத்தில் போய் தான் உட்காரணும். ஸோ அவங்கவுங்க இப்போ முதியவர்களும் பெரியவர்களும் அவங்கவுங்க சேமிப்பு அவங்கவுங்கள வச்சுக்கிட்டு பிள்ளைங்க எனக்கு கஞ்சி ஊற்றுவான்னு நான் கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் பேசாமல் அவங்கள அவங்கள வாழ விடுங்க. நீங்கள் நீங்கள் பார்த்துக்கு வாழ்ந்துக்குங்க, நல்லது கெட்டதுக்கு கலந்துக்குங்க, சந்தோஷமாக இருங்க. நீங்கள் அதை விட ரொம்ப கிரேட்டுன்னு சொன்னால் ஒன்றாவே இருந்து சந்தோஷமாக இருங்க. ஆனால் ஒன்றா இருந்து காலத்துக்கும் பிரச்சனைகள் வருதுன்னு சொன்னால் தூரத்தில் இருந்து நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருங்க. யாரையும் எதற்காகவும் புண்படுத்தி எதற்காகவும் உபயோகப்படுத்தி யூஸ் அவங்கள யூஸ் பண்ணிக்கிற மாதிரி நடத்திக்காதீங்க. ஏன்னா இந்த நீங்கள் மட்டும் புத்திசாலி, நீங்கள் உங்கள் நீங்கள் உங்கள் அடுத்த ஆள் வந்து ரொம்ப முட்டாள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு புத்திசாலித்தனமாக பேசுகிறதா நினச்சிக்கிட்டு நிறைய பேர் இந்த காலத்தில் இப்போ பொண்ணுங்கள்லாம் நடந்துக்கிறாங்க. நிறைய தாய்மார்கள் அறுபது வயசை கடந்த பல பல தாய்மார்கள் மாமியார்கள் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு வேதனையோடு இருக்கிறதும் பார்க்குறேன் நான். எல்லாத்துக்குமே ஒரு ஒரு மனசாட்சின்ற ஒன்று வச்சுக்கிட்டு தாய் எப்படியோ அப்படி கவனிக்கலைனாலும் ஒரு வயதான பெண்மணி அவங்களுக்கு நம்மளால் நம்ம கணவரால் என்ன செய்ய முடியுமோ அவர் அதை செய்யட்டும். செய்ய முடியலையா அவங்களால அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு வாடுறாங்களோ அதுக்கு நாம் தொந்தரவு பண்ணாமல் கொடுப்போம். கஷ்டமாவது கொடுக்காம இருக்கலாம். என்ன ஒரு அம்மா பையன் பார்த்துக்கிறதுல பாசம் வரப்போகுது, என்ன வேற என்ன செய்ய போகிறாங்க? அவங்க பேசிக்கிறதுனால ஏதாவது ஒரு கூட்டு சதி செய்ய போகிறாங்களா? பேசுறதுக்கே அனுப்புறது கூட இல்லை. பேசுனா வந்து அம்மா பக்கம் சாஞ்சிடுவார் அப்படின்னு ஒரு இது. இன்னும் வசிய மருந்துகளெல்லாம் கூட வச்சுன்னு இருக்கிறாங்களாம். இன்னும் கிராமத்துல எல்லாம் எனக்கு என்கிட்ட வந்த பேஷண்ட்டுக்கெல்லாம் சொல்கிறாங்க. அதாவது அண்ணன் தங்கச்சியை மறக்கிறதுக்கு ஒரு வசிய மருந்து, புள்ள அம்மாவை மறக்கிறதுக்கு ஒரு வசிய மருந்து அப்படின்னு அந்த மருந்து பேர் வேறு எனக்கு சொல்கிறாங்க. அந்த மருந்து அதுக்காகவே கிடையாது, அது வந்து ஒரு சளிக்காக கொடுக்குற மருந்து. இப்படிப்பட்ட விஷயங்களில் இன்னும் கிராமத்து பெண்கள் இன்னமும் நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பட்டணத்தில் இருக்கிற பெண்கள் வந்து ஒரு படி மேலே போய் நீ யார் நான் யார், உன்னை எதுக்கு என் இப்போ என்ன என் ஹஸ்பண்ட் அனுப்பி எதுக்கு உன்னை நான் பார்க்க வைக்கணும் அப்படின்ற நிலைமைக்கு அவங்க போயிட்டுருக்குறாங்க. ஸோ ஒரு ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க மனசுப்படி ம நியாயமாக யோசித்து சரியானபடி நடந்தீங்கன்னா உங்கள் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். உங்களை பெற்றவங்க தனித்தனியாகவே அவங்க வாழ்க்கை நல்லபடியாக அவங்க வாழ்ந்துக்குவாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி நீங்களும் நல்லபடியாக வாழ்ந்து காட்டுறீங்க பாருங்கள் கணவன் மனைவி, அதுவே அவங்களுக்கு செய்கிற மிகப்பெரிய உதவி. அதில் வச்சு அவங்க நிம்மதியாக வாழ்வாங்க. என்னுடைய அனுபவத்திலேயே குழந்தைங்க இல்லைன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே ஒருத்தர் நாலு கல்யாணம் பண்ணிட்டு வந்தார். ஏன்னா நான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அனுப்புவேன்னா அஞ்சு பேர் உள்ளே வந்தாங்க. நான் எதுக்கு அஞ்சு பேர் கும்பலாக கோ அப்படி கும்பலாக குடும்ப இது ரிலேட்டிவ்ஸோடு வரீங்க, போ வெளியில் இருங்கன்னு சொன்னால், இல்லை நாலு பேரும் என் ஒய்ஃபு நான் தான் ஹஸ்பண்டுன்றார். ஏன்னா அவருக்கே வந்து முதல் மனைவி மலடியான், ரெண்டாவது மனைவிக்கு குழந்தை இல்லை, இது சாமி சாரி பேய் பிடிச்சிடுச்சான், மூணாவது மனைவிக்கு வந்து உடல் நலம் சரியில்லையா, எப்போ நோயாளியா, நாலாவது மனைவிக்கு இப்போ நீங்கள் வைத்தியம் பண்ணணும்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வந்தார். இவருக்கு நாற்பத்தஞ்சு வயசு, நாலாவது மனைவிக்கு இருபத்தி ரெண்டு வயசு. இவருக்கு உயிரணுக்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தா சுத்தமாக ஜீரோ. இவர் நாற்பது கல்யாணம் பண்ணிக்கினா கூட குழந்தை பிறக்காது. அதான் உண்மை. அது வந்து விஞ்ஞான ரீதியாக தெரிஞ்சிக்காமல் அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க அந்த காலத்தில். இப்போ என்னன்னா ஒரு பொண்ணு வந்து அவருக்கு உயிரணுக்கள் குறைவாக இருக்குது, ஒன் ஆர் டூ தான் இருக்குது. அதனால் நான் பார்த்துட்டேன், அஞ்சு வருஷம் வாழ்ந்து பார்த்துட்டேன், ஆறாவது வருஷம் வந்துருச்சு, நீங்கள் வந்து அவரால் குழந்தைய பெற்றுக்க முடியாது அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் தர முடியுமா, நான் டைவர்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு கேட்குது. அப்படியே கொஞ்சம் உள்ள காலம் மாறலாம், ஆனால் இந்த மாதிரி தலைகீழாக இப்படி மாறக்கூடாது. இந்த மாதிரி கேட்குற பெண்கள் சமீப காலமாக அதிகமாகிட்டு வராங்க. உயிரணுக்கள் குறைவாக இருந்தால் அவருடைய லைஃப் ஸ்டைலில் உணவு முறைகளில் நிறைய ரசாயன கலவைகள் இருக்கும். அதனால் அவருக்கு அதை மாற்றி நல்ல முறைகள் உணவு கொடுத்தோம்னா அந்த அணுக்கள் அதிகமிக்க போகுது. பிறப்புறுப்புகளே இல்லைன்னா தான் பிரச்சனை. அதே மாதிரி அந்த பொண்ணு கேட்ட பொண்ணுக்கும் ஒரு டியூப் பிளாக் இருக்குது, அதை சொல்லி கூட அவர் கேட்கலாம். ஆனால் அவர் மனைவி மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கிறார். ரெண்டு பேர்கிட்ட தனித்தனியாக பேசி இது நடந்து அஞ்சு வருஷம் ஆகுது. இப்போ அவங்களுக்கு ரெண்டு வயசில் குழந்தை இருக்குது. அதுதான் கேட்டேன், எதுக்குமா இப்படி பேசணும்? இல்லை இல்லை எங்கள் அம்மாவே அஞ்சு வருஷம் ஆகி குழந்தை பிறக்கல, அப்போனா நம்ம வேறு மாப்பிள்ளை பார்க்கலான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா மாடர்ன் தாயார்கள், மாடர்ன் இவங்கெல்லாம் மாடர்ன் தாய்மார்கள், இந்த மாதிரி செய்யக்கூடாது. இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் இயற்கையாக கருத்தரித்து சொந்த குழந்தையை பெற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுக்கும் டைவர்ஸ்னு கோர்ட் ஏறுறது நல்லதில்லை. இப்போ இவ்வளோ நேரம் நாம் வந்து திருமணம் அதில் வர சில சிக்கல்கள் எல்லாம் எளிமையாக சமாளித்து எப்படி சந்தோஷமாக வாழறது அப்படின்றத பார்த்தோம். ஆனால் அதன் பிறகு அந்த சந்தோஷமாக வாழற நே காலகட்டத்தில் இயற்கையான முறையில் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு நாம் கருத்தரித்து அந்த குழந்தைய நல்ல முறையாக எப்படி பெற்றெடுக்கிறது அப்படின்றது அடுத்த எபிசோடில் நம்ம பார்ப்போம்.